கர்த்தருடைய வார்த்தை எனக்குள் நிறைந்திருக்கிறது. என் உள்ளத்தில் உள்ள ஆவி என்னை நெருக்கி ஏவுகிறது. என் உள்ளம் அடைக்கப்பட்டிருக்கிறது. புது துருத்திகளை முதலாய் பீற பண்ணுகிற புது ரசத்தை போல் இருந்தேன். நான் தேறுதல் அடையும்படி பேசுவேன். என் உதடுகளை திறந்து பிரதியுத்தரம் சொல்லுவேன். நான் ஒருவனுக்கு ஒருவனுடைய முகத்தை பாராமலும் ஒருவனுக்கு இச்சகம் பேசாமலும் இருப்பேனாக. நான் இச்சகம் பேச அறியேன். இச்சகம் பேசினால் என்னை உண்டாக்கினவர் சீக்கிரமாய் எடுத்துக்கொள்வார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் நிறைந்திருக்கிறதா? அந்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தில் நெருங்கி நம்மளை ஏவுதல் செய்கிறாரா? நான் புது துருத்திகளை முதலாய் பீற பண்ணுகிற புது ரசத்தைப் போல நான் என் வாழ்க்கையிலே நான் இருக்கிறேனா என்று சொல்லி நான் தேறுதல் அடையும்படி நான் பேசுகிறேனா? என் உதடுகளை திறந்து பிரதியுத்தரம் நான் சொல்லுகிறேனா? நான் ஒருவனுடைய முகத்தையும் பாராமல் ஒருவனுக்கும் இச்சகம் பேசாமல் நான் இருக்கிறேனா? அப்படி இருக்கின்ற போது கர்த்தருடைய வார்த்தை எனக்குள்ளே நிலைத்திருக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் என்னை தொடர்ந்து ஏவி கொண்டிருக்கிறார் என்பதை நான் அறிய முடியும். இல்லை என்று சொன்னால் கீழே உள்ள வசனத்தின்படியாக கர்த்தர் அப்படியேப்பட்ட காரியங்களை என்ன செய்வார்னா செய்து விடுவார். அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து நாம் நடப்போம். அவர் நம்மை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வார். ஆமென். இப்படி செய்து அவருடைய நாமத்தை நாம் அவருக்கு மகிமைப்படுத்த நாம் அவருக்கு உதவியாக இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.